தெய்வீக அருள் நம்மை சூழும் நேரமிது. நம் தேவன் கரம் நம்மை தாங்கிடும் வேளை இது. தெய்வீக அருள் நம்மை சூழும் நேரமிது. நம் தேவன் கரம் நம்மை தாங்கிடும் வேளை இது. ஆராதனை, ஆராதனை, தேவனுக்கு மகிமை. ஆராதனை, ஆராதனை, தேவனுக்கு மகிமை. தெய்வீக அருள் நம்மை சூழும் நேரமிது. நம் தேவன் கரம் நம்மை தாங்கிடும் வேளை இது. மாசற்ற பாதை கண்ணுற்று செல்லும் மாந்த பேறு பெற்றோம். ஆண்டவர் வாக்கு சொல்வதை செய்து வாழ்வோம் பேறு பெற்றோம். மாசற்ற பாதை கண்ணுற்று செல்லும் மாந்த பேறு பெற்றோம். ஆண்டவர் வாக்கு சொல்வதை செய்து வாழ்வோம் பேறு பெற்றோம். வேதநாதனை நாடி தேடுவோம் பேறு பெற்றோம். வேதநாதனை நாடி தேடுவோம் பேறு பெற்றோம். எனவே அவரை தேடிடுவோம். எனவே அவரை தேடிடுவோம். தெய்வீக அருள் நம்மை சூழும் நேரமிது. நம் தேவன் கரம் நம்மை தாங்கிடும் வேளை இது.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
உமக்கே.
இயல் 17 இறைவசனங்கள் 21-23 முடிய. எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக எனும் அருளிய மாட்சியை நான் உங்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாக ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல அவர்களும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகு அறிந்து கொள்ளும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தானே நன்னே, ஏழ பணக்காரன் என்ற தானே நன்னே, வேறுபாட்டின் வேறறுக்கும் தெய்வமிருந்து, வேறுபாட்டின் வேறறுக்கும் தெய்வமிருந்து, உறவெல்லாம் உண்மையாகி தானே நன்னே, நேசமெல்லாம் நேசமாகி தானே நன்னே, உள்ளமெல்லாம் மகிழ வேணும் பகை மறந்து, உள்ளமெல்லாம் மகிழ வேணும் பகை மறந்து. இந்த நற்கருணை ஒற்றுமையின் அடையாளம். இந்த நற்கருணை ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இருக்கப்பட்டவன், இல்லாதப்பட்டவன் அப்படின்ற பாகுபாடை எல்லாம் கலைந்து நாம் எல்லோரும் ஆண்டவர் இயேசுனுடைய அன்பு பிள்ளைகள் அப்படின்ற ஒரு உண்மை கோட்பாடை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அன்பின் அருட்சாதனம். 1843வது வருஷம் ஆஸ்திரேலியாவில் சீஃபீல்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்வு. அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே ஏழை எளிய மக்கள், எல்லாரும் பூசைக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப ஒரே ஒரு நீலக்கிழார், ஒரு செல்வந்தர் மட்டும் அந்த திருப்பலிக்கு வந்திருக்கிறார். பூசல ஆண்டவருடைய நற்கருணை வழங்குற நேரத்துல இந்த மனுஷன் மட்டும் வந்து பங்கு சாமியாரண்ட மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கிற அந்த சின்ன நன்மையை நான் வாங்க மாட்டேன், நான் அந்த ஊர்ல பெரிய ஆளு, அதனால ஃபாதரு சாப்பிட்ற அந்த பெரிய நன்மையிலிருந்து ஒரு போர்ஷன் தான் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி முறையிடுறார். ஃபாதர் நம்மளுக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அதுவும் எங்க பீடத்துல வச்சுதான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவரும் சரி விருப்பம் இல்லாத ஒரு மனநிலையோடு அவரை கூப்பிட்டு பீடத்துல வச்சு அவருக்கு அந்த நன்மையை அவருடைய நாட்களை வைக்கும் பொழுது ஆண்டவருடைய அந்த காயங்கள் அந்த நன்மையில ஏற்பட்டு ரத்தம் வடிந்து அங்கே சிந்தியது.
இதை பார்த்தது அந்த மனுஷனுக்கு அவரால் தாங்கிக்க முடியல. நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே மனம் வருந்துகிறார். இந்த நற்கருணை நம்முடைய சமத்துவத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. இந்த ஒற்றுமையினுடைய அடையாளமாக நாம் கொண்டாடுகிற இந்த நற்கருணை இருக்கிறது. நாம் உட்கொள்கின்ற நற்கருணையை நாம் உட்கொண்டு விட்டு நம் அருகில் இருக்கிற நம்முடைய சகோதரனை சகோதரியை நாம் வெறுக்கிறோம் என்றால் நாம் கொண்டாடுகிற இந்த நற்கருணை பொய்யாகிவிடும். இதைதான் நாம் யோவான் எழுதிய நற்செய்தி 17:21 நாம் வாசித்தோம். தந்தையை நீர் என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் இருப்பது போல இவர்கள் அனைவரும் ஒன்றாக இருப்பார்கள். தந்தை எவ்வாறு மகனோடு இணைந்து இருக்கிறாரோ, அவர்களுக்குள்ள எந்த பாகுபாடும் இல்லையோ, அதே போல இந்த ஒரே ஆண்டவரை விசுவசிக்கிற நம்புகிற நாமும் ஓர் தாய் பிள்ளைகளாக, ஓர் ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளாக வாழ அழைக்கப்படுகிறோம். மத்தேயு எழுதிய நற்செய்தி 5:23-24 பார்க்கிறோம். நீ எனக்கு காணிக்கை எடுத்துன்னு வந்து செலுத்தும் பொழுது உன்னுடைய சகோதரனுக்கு எதிராக ஏதாவது மனத்தாங்கல் செஞ்சிருந்தா போய் முதல்ல சமரசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய காணிக்கையை செலுத்து அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் நம்மை ஒற்றுமையோடும் உறவோடும் அன்போடும் வாழ அழைக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசுனுடைய புதுமைகள் நிறைய இருக்கு. அதுல பல இடங்கள்ல ஆண்டவர் இந்த நற்கருணை பலுகி பெருகி செய்து அவர் உணவளித்த நற்கருணை இந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். அங்க அவர் அவங்க சீடர்களுக்கு மட்டும் தனியா ஒரு புதுமையை செஞ்சு கொடுத்தாரா என்று பார்த்தா இல்லை. அங்க இருந்த எல்லாருக்கும் சமமாக உணவளிக்க சொன்னார். அதுல பாகுபாடு இல்லை, எல்லாருக்கும் சமமாக கொடுக்க சொன்னார். இன்று அந்த சமத்துவத்தை நாம் கொண்டாட அழைக்கப்படுகிறோம். நாம் இந்த உலகை விட்டு பிரியும் காலம் வந்த பொழுது இயேசு தன்னை வேற எதிலையும் அவர் நிலைநிறுத்தல, தன்னை இந்த உணவுல இந்த நற்கருணை தன்னை நிலைநிறுத்தினார். அதை என்ன சொல்றார் அவங்க சீடர்கள்? இதை என்னுடைய நினைவாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை கொண்டாட சொல்லுகிறார். இந்த கொண்டாட்டம் ஒரு தனி மனித கொண்டாட்டம் அல்ல, இது ஒரு குழுவின் கொண்டாட்டம், ஒரு குடும்பத்தின் கொண்டாட்டம். இது நாம் ஒற்றுமையாக ஓர் குடும்பமாக சேர்ந்து கொண்டாடுகிற கொண்டாட்டம் தான் இந்த நற்கருணை கொண்டாட்டம். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இதை சிறப்பாக செய்தார்கள். தம்மிடம் இருந்த எல்லாவற்றையும் திருத்தூதர்கள் காலடியிலே வைத்து அவர்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து ஒற்றுமையோடு உறவோடு வாழ்ந்தார்கள். அப்பம் பிழுவதிலும் இறைவேண்டலிலும் அவர்கள் நிலைத்திருக்கிற பொழுது அவர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்ததை நாம் திருத்தூதர் பணிகளிலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த ஆண்டவரை கொண்டாடுகிறோம். நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்ற கேள்வி நமக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. எத்தனை பிளவுகள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை குழப்பங்கள் இந்த நற்கருணை ஆண்டவரை, இந்த ஆண்டவரை வைத்து நம்முடைய சமுதாயங்களில நாம் வாழ்கிற இந்த திருச்சபைகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் யோசித்து பார்க்க ஆண்டவர் இந்த நற்கருணை வழியாக நமக்கு அழைப்பு விடுகிறார். நம்முடைய இந்த நற்கருணை கொண்டாட்டம், இந்த உறவு கொண்டாட்டம் உண்மையாகவே ஒரு உறவின் கொண்டாட்டமாக இருக்கிறதா? இந்த கேள்வியை ஆண்டவர் இன்று நமக்கு முன்பாக வைக்கிறார். இந்த கேள்வியை தியானித்தவர்களாக தொடர்ந்து இந்த நற்கருணை பவனிலே பங்கெடுப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும்.
பரமதேவ பிதாவினிடத்தில் அடியோர்களுக்காக மிகவும் மனு பேசுகிற மத்தியஸ்தராகிய திவ்ய இயேசுவே, மிகுந்த நன்றியறிந்த மனதோடு தேவரீரை ஆராதிக்கிறோம். திருச்சபையில் யாதோர் அதிகாரம் பெற்றவர்கள் உம்முடைய தேவாலயங்களில் செய்யப்பட்ட சங்கைகீனமான அனாச்சாரங்களை திருத்தாமலும் தண்டியாமலும் விட்ட அசதி அசட்டைத்தனத்துக்கு பரிகாரமாக அடியேன் பரிசுத்த மேற்றாணிமாரும் சிரேஷ்ட குருவும் தேவருடைய ஊழியத்தில் கொண்ட நுணுநுணுக்கமான கவனத்தையும் சுறுசுறுப்புள்ள விசார பக்தியையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி.
திவ்ய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதி ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. மாண்புயரில் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவுக்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாழ்வு யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சர்வ புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென். இனிய தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருத்தமாகியவற்றை தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
அன்புக்குரியவர்களே.